வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பாதாம் பிசின் தான். பாதாம் பிசின் என்ற பெயரை கேட்ட உடனே எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது. அது என்னது, அது எப்படி சாப்பிடணும், அதனுடைய பயன்கள் என்ன, அது எங்கேருந்து வருது அப்படின்னு எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வி தான். ஆனால் உண்மை என்னென்னா, பாதாம் பிசின் உடம்புக்கு நிறைய நன்மைகளை தருது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னுமே தினமும் நீங்கள் பாதாம் பிசினை சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. அதை பற்றின முழு ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பாதாம் பிசின் என்றால் என்ன? இது பொதுவான எல்லாருடைய கேள்வி. அதுக்கான பதிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாதாம் பிசின்ங்கிறது பாதாம் மரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு சுரப்பி, அதாவது ரெசின் சொல்லுவோம்ல, கம் சொல்லுவோம்ல, நம்ம முருங்கை மரத்துலலாம் பார்த்துருப்போம். இந்த மழை காலங்களில் முருங்கை மரத்து பக்கத்தில் போய் நின்றீங்கன்னா ஒரு கம் வந்து பிசா வந்து இருக்கும் முருங்கை மரத்தில். அதை நம்ம என்ன சொல்லுவோம், முருங்கை பிசான் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் பாதாம் மரத்துலேருந்து வரக்கூடிய பாதாமுடைய பிசானை தான் நம்ம வந்து பாதாம் பிசின் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது பார்க்குறதுக்கு வெளிப்படையாக கண்ணாடி மாதிரி இருக்கும். தண்ணீரில் நம்ம ஊற வச்சு சாப்பிடும் பொழுது ஜெல்லி மாதிரியாக ஆயிரும். இது அதிகமாக சம்மர் சீசனில் பயன்படுத்தலாம். ஏன்னா இது உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. ஸோ கோடை காலங்களில் நம்ம ஜூஸாவோ இல்லை நார்மலாகவோ தண்ணியில் ஊற வச்சு ஜெல்லியாக அப்படியும் சாப்பிடலாம். இது வந்து அவ்வளோ தூரத்துக்கு ஒரு டேஸ்ட்டும் தெரியாது. அதனால ஜூஸில் ஆட் பண்ணி சாப்பிடலாம். பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய முக்கிய சத்துக்களை நம்ம பார்க்கலாம். இது வந்து கூலிங் ஏஜெண்டாக பயன்படுது. அதாவது உடலில் இருக்கக்கூடிய சூட்டை சரட்டுன்னு குறைக்கிற சக்தி இதுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் natural body coolant work ஆகுது. இது சம்மர் ஹீட்டை, ஸ்ட்ரோக்கு இதை எல்லாத்தையுமே கம்மி பண்ணுது. வறட்சி, தாகம் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு, நம்மளை காக்கிறதுக்கும் இந்த பாதாம் பிசின் வந்து உதவி பண்ணுது. அடுத்து இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதாவது நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்திற்கு நல்ல உதவி செய்யுது. ஸோ வந்து சாப்பிட்ட உடனே செரிக்காமல் இருக்கக்கூடியவங்க அந்த பாதாம் பிசினை நீங்கள் ரெகுலராக ஜூஸில் ஆட் பண்ணி குடிச்சிட்டு வரும்பொழுது உங்களுடைய செரிமானம் வேகமாக நடைபெறும். அடுத்து இது ஒரு டீடாக்ஸ் எஃபெக்டாகவும் இது பயன்படுது. உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும் தன்மை இந்த பாதாம் பிசினுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இதில் நிறையா மினரல்ஸ்கள் வந்து இருக்குது. கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, சிறு சிறு ட்ரேஸ் மினரல்ஸ் எல்லாமே வந்து இந்த பாதாம் பிசினில் வந்து இருக்குது. பாதாம் பிசின் உடலுக்கு தரக்கூடிய அற்புத நன்மைகளை பார்க்கலாம். இது உடல் சூட்டை வந்து குறைக்கும். அதாவது கடுமையான வெயிலில் வந்து வேலை பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சம்மரில் சம்மர் ட்ரிங்காக இல்லைன்னா ஜூஸில் கலந்து நம்ம குடிக்கிறது ரொம்ப நம்மளுக்கு ஆரோக்கிய நன்மையை தரும். ரெண்டாவது வந்து செரிமானத்திற்கு ரொம்பவும் பயனளிக்கக்கூடியது.
கடும் மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து செரிமானத்திற்காக இந்த ஜூஸை எடுத்துக்கலாம். அப்புறம் குடலை வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். அடுத்து உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக பாதாம் பிசினை சாப்பிடலாம். ஏன்னா இதில் அதிக அளவில் ஃபைபர் இருக்கிறதுனால வயிறு நிரம்பிய இதனால் அதிகமாக சாப்பிட்ற பழக்கமும் குறைய ஆரம்பிக்கும் இந்த ஜூஸை எடுத்துக்கிற பொழுது. அடுத்து ஈஸியாக இதனால் வெயிட் லாஸ் வந்து வேகமாக நம்ம பண்ண முடியும். அடுத்து நாலாவது நன்மை என்னென்னா தோல் அழகு, அதாவது ஸ்கின்னை கிளியராக வச்சுக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. பாதாம் பிசின் வந்து குளிர்ச்சி தன்மையாக இருக்கிறதுனால பிம்பிள்ஸு, அதுக்கப்புறம் முகச்சுருக்கம், இது மாதிரி தோலில் வரக்கூடிய ப்ராப்ளத்தை எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. ரெகுலராக நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது நம்மளோட ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கும். அடுத்து வந்து ரத்த அழுத்தம் மற்றும் இதயத்திற்கு வந்து ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடியது. உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குவதால் இரத்த ஓட்டம் வந்து சீராக இயக்க வைக்கிறது இதனுடைய வேலை. அப்புறம் வந்து இதயத்திற்கு நல்ல ஆரோக்கிய நன்மைகளை வந்து இந்த பாதாம் பிசின் கொடுக்குது. ஸோ வந்து இதயம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த பாதாம் பிசின் வந்து ஒரு நல்ல தீர்வை கொடுக்குது. அடுத்து நல்ல உறக்கம், இரவில் வந்து உடல் சூட்டை குறைப்பதனால நல்ல தூக்கம் வந்து கிடைக்கும். ஸோ நிறைய பேருக்கு வயதானவர்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தூக்கம்ங்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாதாம் பிசின் எடுக்கும் பொழுது நல்ல தூக்கம் கிடைக்கும். பாதாம் பிசினை எப்படி சாப்பிட்லாங்கிறத இப்போ பார்க்கலாம். பாதாம் பிசினை நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் நீங்கள் பார்க்கும்போது அது நல்லா ஊறி ஜெல்லி மாதிரி ஆயிரும். அந்த ஜெல்லியை தான் நம்ம சாப்பிடணும். இதை ஜெல்லியை என்ன பண்ணணும்னா பாலுலேயோ இல்லை ரோஸ் மில்க்லேயோ இல்லை ஜிகர்தண்டா ஃபலூடா மாதிரியான நம்ம ட்ரிங்க்ஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம சும்மா இந்த பாதாம் பிசினை சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது. அதை வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தூரத்துக்கு வந்து எல்லாருக்கும் பிடிக்க செய்யாது. ஸோ வந்து நம்ம ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கூட இல்லை பாலில் கலந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதிகமாக சாப்பிடக்கூடாது, கொஞ்சமாக சாப்பிடணும். அதாவது ஒரு துண்டு நீங்கள் பிசினை நைட்டு ஊற வச்சாவே ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக ஜெல்லி வந்து வந்துடும். கொஞ்சோண்டு போட்டாவே நிறையா ஊறி நிறையா வந்துடும். ஸோ வந்து ஒரு துண்டுங்கிறதே ஒரு ஆளுக்கு போதுமானது. யாரெல்லாம் இதை சாப்பிடக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். அதாவது குளிர் சளி வந்து அடிக்கடி பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து பாதாம் பிசினை வந்து குறைவாக, ரொம்பவும் குறைவாக சாப்பிடணும். சிறிய குழந்தைகளுக்கு அளவு வந்து கரெக்டாக கொடுக்கணும், அளவுக்கு மீறி கொடுக்காதீங்க. ஸோ அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் ஏதாவது அலர்ஜி இருந்துச்சுன்னா இதை சாப்பிட்றதுனால ஏதாவது அலர்ஜி இருந்துச்சுன்னா இதை சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க. யார் இந்த பாதாம் பிசினை முக்கியமாக சாப்பிடணும்னா குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து இதை வந்து பாதாம் பிசினை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அவங்களுக்கு வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க, இல்லை பேபிக்கு குழந்தைக்கு குழந்தை வேணும், குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்க பாதாம் பிசினை நீங்கள் ரெகுலராக தினமும் பாதாம் பிசினை நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ்லேயோ இல்லை பாலுலேயோ போட்டு தினமும் நீங்கள் குடிச்சிட்டே வரும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது உடல் சூட்டை வந்து குறைக்கும். ஸோ வந்து சில பேருக்கு ஹீட்னால குழந்தை தங்காது. உடலில் வந்து எப்போவுமே வந்து ஒரு பாடி ஹீட்டாகவே இருக்கும் பொழுது குழந்தை பேபிஸ் தங்குனாலும் 2 மாதத்தில் அபார்ஷன் இந்த மாதிரி ஆயிரும். ஆனால் உடலை வந்து நம்ம கூலிங்காக வச்சுருக்கும் பொழுது இந்த பாதாம் பிசினை சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு குழந்தை வந்து கண்டிப்பாக தங்கும். ஸோ வந்து குழந்தை பேரை வந்து நல்லா கொடுக்கக்கூடியது இந்த பாதாம் பிசின். ஸோ வந்து இந்த பாதாம் பிசினை வந்து அவங்க தினமும் சாப்பிட்டா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து குழந்தை பேர் கிடைக்கும். இதை ஆணும் சரி பெண்ணும் சரி இருவருமே வந்து பாதாம் பிசினை வந்து சாப்பிடலாம். அதாவது நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிட்றது ரொம்ப மிகவும் சிறந்தது. பாலில் போட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ரெண்டு பேருமே சாப்பிடலாம். இதை சித்த மருத்துவத்தில் இந்த மாதிரி தான் இந்த பாதாம் பிசினை சாப்பிட சொல்கிறாங்க. ஸோ இது சித்த மருத்துவத்தில் நண்பர்களே, பாதாம் பிசின் வந்து ஒரு இயற்கையான அற்புதம். சம்மரில் நம்மளை காக்கக்கூடிய ஒரு குளிர்ச்சியான பொருள் தாங்க இது. எல்லாமே ஒரு அளவு தான், அளவோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு தெரிஞ்ச பாதாம் ரெசிபி இருந்தால் கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு முக்கியமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதுக்காக லட்சக்கணக்கில் காசுகளை ஹாஸ்பிட்டலுக்கு கொட்டி கொடுத்துட்ருக்காங்க, ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டே இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.